இது கத்தி கண்டிப்பாக வேணும்.
இப்படி பிரி எடுத்து விட்டு இதோ இங்கே இதுல இருந்து அப்படியே பின்னாடி எடுத்துட்டா கத்தி.
ம், ஆரம்பிக்கலாம்.
இங்கே என்ன காட்டு, நான் பேசுகிறேன்.
இல்லை இல்லை, நீ பேச வேணாம்.
நீ பேசிக்குவ பேக்ரவுண்டில்.
நான் பேசிக்கிறேன்.
என் வியூவர்ஸ் கிட்ட நான் தான் பேசணும் கிடைக்கும்.
எடிட்டிங் வேலை கொஞ்சம் அதிகமாக வச்சுருவானாட்டுருக்குதே, ரொம்ப நேரம் ஆகுதே.
மாமா அவர் ப்ராக்டிஸ் பண்றாரு மாமா, எல்லாத்தையும் போட்டு.
என்னடா பார்சலுக்குள்ளே பார்சலா?
இதுதான் இதே உண்டியே.
உண்டிலா?
ம்.
பர்சுனார் அவர்.
அப்புறம் உண்டின்னு சொல்லலை, உங்க காதில் அப்படி விழுகலையா?
அவர் சொன்னது தான் எனக்கு நினப்பு வந்தது, நீ சொன்னது நினப்பு இல்லை.
இன்னும் மரம் லைட்டாக வளர்ந்துருக்கு.
இல்லை இல்லை, அது டிசைன்.
இங்கே வாட்டர் வெளியில
என்னடா உண்டியில் நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி பெட்டி மாதிரி இருக்குது.
லாக்கு சாவி இருக்குதா இல்லையா?
ஆஹா,
ம்
என்ன விசிட்டிங் கார்டெலாம் அடிச்சுட்ருக்குறான்.
ம்
சூப்பர். சரி பிரதீஷ், இது என்னென்ன யூஸுக்குன்னு சொல்லி பார்க்கலாம். காசு போடுறதுக்கா இல்லை பர்ஸு மாதிரியா?
இது வந்து இதில் வந்து நீங்கள் காசு போட்டு வச்சுக்கலாம்.
ஆ
காசு வந்து அதிகமாக இருந்தால் போட்டு வச்சுக்கலாம்.
ஆ
கம்மியாக இருக்கும்போது காசு வந்து இதில் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
காசு இல்லைன்னா இதை வந்து நம்ம தனியாக வச்சிடலாம், எதுவும் பண்ண வேணாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது காசோட வரவு செலவுகள் இருக்கும் பொழுது இதை பயன்படுத்தலாம்.
பயன்படுத்திக்கலாம். ஆ ஆ ஆ
ஸோ இது வந்து ஒரு நல்ல உண்டி.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா எவ்வளோ காசு போட்டாலும் யாருக்கும் எடுத்துக்கலாம்.
ஏ ஒரு ரூபா போட்டாலும் எடுத்துடலாம். ஆ ஆ ஆ ஆ
இது வந்து எந்த ஒரு காசையும் ஆக்கிரமிச்சிக்காது.
ஆ ஆ ஆ
இதில் போடுற காசுக்கு வந்து எல்லாமே நமக்கு தான், பேங்க் மாதிரி இல்லை.
நமக்கு தான் சொந்தம். அதான் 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 அதான்.
திடீர்னு
நாம் மண் உண்டின்னு ஒன்று செய்வோமே, அந்த உண்டியில் போட்டால் எடுக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் இது பாருங்கள், அது உடைக்கணும்.
அதெல்லாம் உடைக்கணும்.
இதில் வந்து லாக் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மந்த்லி டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் இது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ அப்பப்போ பேங்க் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க.
போட்டு எவ்வளோ நாள் போடலாம், எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஸோ இதெல்லாம் அந்த உண்டியோட சிறப்புகள்.
அதான் அதான்.
லாக் ஆகுதுங்களா?
லாக் ஆகாது, ஃபஸ்ட் டைம் ஆகாது.
ஆ ஆ ஆ.
ஒரு 3 டைம் முடிச்சதுக்கப்புறம் தான் லாக் ஆகும்.
ஓ, ஸ்பெஷல் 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 உண்டிங்க.
ஆமாம். நம்ம 3 டைம் போட்டோம்.
ஆ ஆ ஆ.
இப்போ லாக் ஆகிடுச்சிங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
3 டைம் நம்ம பண்ணிட்டோம், லாக் ஆகிடுச்சு.
ஆ ஆ.
இப்போ மறுபடியும் ஒரு 30 டைம் திரும்பணும்.
30 டைம் திருவுனா தான் இந்த ஓப்பன் ஆகணுங்களா? ஆ.
ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறனால நான் 29 டைம் பாஸ் பண்ணிட்டேன்.
எல்லா டைமும் நீங்க பார்க்க முடியல.
நன்றி.
நன்றி நன்றி.